ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் திண்டுக்கல் Sri Jothi's Tailor. இன்றைக்கி வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்க இந்த நாள் வந்து உமன்ஸ் டே. என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் சகோதரிகள் அனைவருக்கும் என்னோடய மனமார்ந்த மகளிர் தின வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து ஒரு த்ரெட் பைப்பிங்கில் வந்து ஒரு ப்ளவுஸ் தைக்கிறது எப்படின்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன். த்ரெட் பைப்பிங் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக தைக்கிறது எப்படி. அதாவது பொதுவாக த்ரெட் பைப்பிங்னா வந்து கிராஸ் பீஸில் தான் வந்து தைக்க முடியும். ஆனால் நான் வந்து உங்களுக்காண்டி சேலையிலேருந்து அந்த எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்கும் இல்லையா, அதை ரொம்ப கம்மியான துணி அளவில் ஸ்ட்ரைட்லேயே உங்களுக்கு நல்லா நீட்டாக ஃபினிஷிங்காக தைக்கிறது எப்படின்னு உங்களுக்கு காட்ட போகிறேன். பொதுவாக அந்த வந்து த்ரெட் பைப்பிங் தைக்கணும்னா நமக்கு வந்து அந்த நண்டுகால்னு சொல்லுவோம் இல்லையா, ஒன் சைடில் அது தேவைப்படும். நான் உங்களுக்கு வந்து இதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக இப்போ நான் இது வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இதில் நம்ம எந்த கார்னரில் வேணாலும் எந்த மூலையில் வேணாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், எந்த மூலையில் வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சென்டரில் எப்பயும் போல் நம்ம நார்மலாக தைக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை நான் யூஸ் பண்ணி பார்த்தேன், எனக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி வாங்கி உங்கள் மிஷினில் ஃபிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது தைக்கிறதுல வந்து நிறைய விஷயங்கள் கண்டிப்பாக தெரியும். இதில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுனா கூட ரொம்ப ஈஸியாக நம்ம இதை வந்து இங்கே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு வேணுங்கிற இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி ரொம்ப ஈஸியாக டக்குன்னு குயிக்காக நம்ம மாற்றிக்கலாம். நம்ம லெஃப்ட்டில் வேணுமா ரைட்டில் வேணுமா எப்போ வேணால் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாகவே இருக்குது. இது மாதிரி நீங்கள் வேணும்னா ஒரு 200க்குள்ளே தான் இருக்குது. வாங்கி நீங்கள் உங்கள் மிஷினில் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ப்ளவுஸ் துணியில் நான் வெட்டினது போக எக்ஸ்ட்ரா பீஸ் இவ்வளோ தான் எடுத்து வச்சுருக்கேன். இதுவே கொஞ்சம் ஜாஸ்தி தான். இந்த அளவுக்குரிய துணி இருந்தாலே போதும். மொத்தமே ஒரு 5 இன்ச்சில் துணி இருந்துச்சுன்னா போதும். நீங்கள் கைக்கு, பேக்குக்கு, ஃப்ரண்ட்டுக்கு எல்லா இடத்துக்கும் நம்ம வந்து ஸ்ட்ரைட்லேயே நான் உங்களுக்கு எவ்வளோ ஃபினிஷிங்காக நீட்டாக தைக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னுக்கு ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம், நமக்கு எவ்வளோ அளவுக்கு இந்த மாதிரி த்ரெட்டு வேணும், இந்த மாதிரி மொத்தமாக வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப ரேட் கம்மி தான், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு என்ன அளவுக்கு நமக்கு த்ரெட்டு தேவைப்படுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு எப்போயுமே நம்ம இந்த மாதிரி நம்ம வரைஞ்சி வச்ச ட்ராயிங்கில் வந்து செக் பண்ணி வேணுங்கிற அளவு நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு அளவையாக செக் பண்ணி செக் பண்ணி நமக்கு எவ்வளோ தேவைப்படுது அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்குவோம். இதை ரெண்டு பக்கெட்டு ஃப்ரண்ட்டுக்கு எல்லாமே அளந்து செக் பண்ணி கட் பண்ணி வச்சிட்டேன். ஆல்ரெடி ஏற்கனவே நான் ஒரு ப்ளவுஸ் தைச்சிட்டேன், இருந்தாலும் இதை வந்து சொல்லலாம்னு பார்த்தேன். ஓகே, இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து த்ரெட் பைப்பிங் எடுத்து வச்சிட்டேன். இதை வந்து நான் ஸ்ட்ரைட் பீஸில் வந்து வெட்ட போகிறேன்.
அதுக்கு நான் வந்து ப்ளவுஸ் மெட்டீரியல் துணி வந்து இவ்வளோ கொடுத்துருந்துருக்காங்க. நான் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு நேராக இருக்குன்றக்காண்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கிட்டேன். இல்லைன்னா எனக்கு வந்து ஒரு 5 இன்ச்சு இருந்தாலே போதுமான அளவு தான். சரிங்களா? இதை வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக மட்டும் கரெக்டாக நேராக வெட்டி வச்சுக்குவோம். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா இருந்தாலே போதும். ஸ்ட்ரைட்டில் இருக்கனால வந்து கரெக்டாக வளைவு வருமா, இது கரெக்டாக வருமா அப்படின்னா கண்டிப்பாக ரொம்பவே பர்ஃபெக்டாக வரும். நான் இதை உங்களுக்கு எப்படின்றத சொல்கிறேன். அதுக்கு வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம சென்டரில் வச்சுக்குவோம். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? இது நம்ம இருந்துச்சுன்னா அந்த இதை கழட்டி இதை மாற்றி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. எப்பயுமே இந்த மாதிரி ஜாயின் பண்ணுறப்ப இந்த கார்னர்லேருந்து இந்த கார்னர் வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டிங்கன்னா ரொம்பவே கரெக்டாக வரும். அது மேடு தெரியாமல் இருக்கிறதுக்காண்டி தான் ஜாயின் பண்ணதே தெரியாத அளவுக்கு நல்லா நீட்டாக ஃபினிஷிங்காக போயிடும். இப்போ எப்பயும் போல் நம்ம உங்களுக்கு லெஃப்ட் சைடுனா லெஃப்ட் சைடு, ரைட் சைடு வரணும்னா ரைட் சைடு, உங்களுக்கு எங்கிட்டு கம்ஃபர்டபுளாக இருக்கோ, எந்த சைடு உங்களுக்கு நல்லா கை வாட்டம் நல்லாயிருக்கும் அந்த பக்கத்து நீங்கள் இதை வந்து வச்சுக்கோங்க. இப்போ நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எடுத்து கரெக்டாக ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் எஜ்ஜாக வெளியில் தெரியிற மாதிரி நல்லா ஒட்டி தையல் போட்டுருங்க, உருவிட்டு வராத அளவுக்கு. ஸ்டார்ட் பண்ணுறப்ப ஒரு கட்டு கட்டி ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு உங்கள் கை நீளம் எவ்வளோ வரைக்கும் வருமோ அந்த வரைக்கும் வச்சுக்கோங்க. எதையுமே இழுக்க வேண்டாம், ரொம்ப லூஸ் விடவும் வேண்டாம். ஒரு கிரிப்பாக ஒரு பிடிச்சிட்டு அவ்வளோ நீட்டாக வரும். கரெக்டாக நீங்கள் தாராளமாக தைச்சி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரெண்டே ஒன்றா வச்சு சேர்த்து ஒரு கிரிப்பை ஓரளவுக்கு பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அகலாமல் இருக்குது இந்த விரலை வச்சு அமைக்கங்க.
இப்போ நம்ம கரெக்டாக ஒரு 1/4 இன்ச்சு இருந்தால் போதும். அதை வந்து எனக்கு சரியாக நேராக வெட்ட வரல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு மட்டும் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டுருங்க. கரெக்டாக அந்த தையலில் வந்து நீங்கள் வந்து வெட்டிட்டிங்கன்னா கரெக்டாக அது 1/4 இன்ச்சில் இருந்துடும். ஏன்னா நம்ம தையலுக்கு எவ்வளோ விட்ருக்கோம் லைனிங் துணியிலன்னு கணக்கு இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு கரெக்டாக வச்சு வெட்டிக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக. ஏன்னா இந்த இடத்துல வந்து கொஞ்சம் அதிகமாக துணி விட்டிங்கன்னா நம்ம லைனிங் துணியில் வச்சு அடித்து திருப்புறப்ப அது டிஸ்டர்ப் பண்ணும். கரெக்டாக நம்ம லைனிங் துணியில் வந்து தையலுக்கு எவ்வளோ விட்ருப்போம், நம்ம வந்து மெயின் கிளாத்து வந்து அடித்து பரட்டுறதுக்கு நம்ம வச்சுருப்போம் இல்லையா, 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி 1/4 இன்ச்சுன்னு, அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இதை வச்சுட்டா போதும். இதை எக்ஸ்ட்ரா வச்சிட்டிங்கன்னா நம்ம அங்கே வந்து கம்மியாக வச்சு இதை வந்து எக்ஸ்ட்ரா வச்சு நம்ம அடித்து திருப்புறப்ப ஷோல்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் 2 இன்ச்சு, ஒரு பக்கம் 2.25 இன்ச்சு, இந்த மாதிரி கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கூட கம்மி இல்லாமல் வந்துடும். அதனால் கரெக்டான அளவு எவ்வளவோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு இந்த தையல் தேவையில்லை, கரெக்டாக நான் வெட்டி வச்சுக்குவேன் அப்படின்னா அது ஓகே. ஃபஸ்ட்டு ரொம்ப ஈஸியாக கையை எடுத்துக்குவோம். கையில் வந்து உள்வலிக்கு ஒரு சின்னதாக ஒரு மார்க் ஒன்று போட்டு வச்சுக்கலாம். இப்போ நான் என்ன செய்கிறேன்னா, கரெக்டாக இந்த மாதிரி இந்த பைப்பிங் சைடுங்கிட்டும் பிசுறு சைடு பிசுறு பக்கத்துமாக வச்சுக்கிறேன். கரெக்டாக நம்ம எவ்வளோ விட்ருக்கோமோ அந்த அளவுக்கு மட்டும் வச்சுட்டு அவ்வளோதான். உள்வெளி மாற்றிடாதீங்க. மார்க் போட்ட பக்கத்து உள்ளேன்னா மார்க் போட்ட பக்கத்து உள்ளே, இல்லை மார்க் பக்கத்து போட்டு வெளியேனா மார்க் பக்கத்து போட்ட பக்கட்டும் வெளியில், மாற்றாமல் ஒரே மாதிரி வச்சுக்கணும். பொதுவாக இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டில் தைக்கிறப்ப அது ரொம்ப ஈஸி தான், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதுவே ரவுண்டு தைக்கிறப்பெல்லாம் சரியாக வருமானா சரியாக வரும். அதுக்கு இன்னும் ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. கையை முடிச்சுட்டு நம்ம டேரெக்டாக அங்கே தான் போகணும். இப்போல்லாம் நம்ம வீடியோவில் வந்து ரொம்பவே கம்மியான ஃபாலோவர்ஸ் தான் பார்க்குறீங்க. ஆனால் சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும் நிறையா இருக்குது. ஒவ்வொரு நாளும் கூடிட்டு தான் இருக்குது. ஆனால் என்னோடய வீடியோஸ் வந்து பார்க்குறவங்களோட வியூஸ் வந்து பார்த்தா ரொம்பவே கம்மியாக இருக்குது. அது ஏன்னு எனக்கு தெரியலை. உங்களுக்கு ஏதாச்சும் காரணம் தெரிஞ்சுன்னா தாராளமாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இடத்த நீங்கள் லெவல் பண்ணிக்கணும். இந்த இடம்னா இந்த இடத்துலேருந்து ஸ்ட்ரைட்டாக இந்த இடம் மாதிரி வர்ற மாதிரி வச்சுக்கணும். கரெக்டாக அப்போ தான் பைப்பிங் நல்லாயிருக்கும். ஒரு பக்கெட்டு மேலே ஏறி ஒரு பக்கெட்டு கீழே இறங்கி இந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி இந்த எட்ஜில் வச்சா கரெக்டாக எனக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செட் பண்ணி வச்சுக்கோங்க. கரெக்ட். இது ரொம்ப சேமாக கலர் வந்து இருக்கனால உங்களுக்கு வந்து அவ்வளோவா பிரைட்னஸ் தெரில, இருந்தாலும் நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம இந்த சுற்றி தையல் போடுறதெல்லாம் நம்ம நடுவில் சென்டரில் கொண்டு வந்து வச்சுட்டு பண்ணிக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ அவ்வளோ கரெக்டாக அந்த பைப்பிங் த்ரெட்டு என்ன அளவு இருக்கோ அந்த அளவு தான் க்ளீனாக இருக்கும், அவ்வளோ நீட்டாக இருக்கும். இது கான்ட்ராஸ்ட்டு கலராக இருந்துச்சுன்னா இன்னும் பளிச்சுன்னு இருக்கும். இருங்க, நான் ஆல்ரெடி தைச்ச ப்ளவுஸ் இது. இது பாருங்கள், அவ்வளோ நீட்டாக ஃபினிஷிங்காக இருக்கும். பார்த்தீங்களா? கழுத்துக்கும் பாருங்கள், இதுவும் அதே மாதிரி நான் ஸ்ட்ரைட் பீஸில் தான் தைச்சேன். அவ்வளோ அழகாக நீட்டாக ஃபினிஷிங்காக வரும். எங்கேயுமே எந்த தகட்டலும் இல்லாமல் ரவுண்டு க்ளீனாக அழகாக வரும். நம்ம என்ன ரவுண்டு வெட்டியிருக்கோமோ அந்த ரவுண்டு அழகாக வரும். அதனால் இருங்க, நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஃப்ரண்ட்டு பேக் தைக்கிறதுன்னு சொல்லிடுறேன்.
ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா கேட்டாங்க, அதனால் மார்க் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி கரெக்டாக அந்த வளைவுக்கு தேவையான அளவு இந்த மாதிரி லைட்டாக இழுத்துறாதீங்க, இழுக்காமல் லைட்டாக அப்படியே பிடிச்ச மணிக்கு அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு தகுந்த மாதிரி இதைத்தான் சொன்னேன். இப்போ நான் வந்து அதிகமாக இந்த இடத்துல வச்சு அந்த பக்கத்து கம்மியாக வச்சுட்டேன்னா, கூட கம்மியாக வச்சுட்டேன்னா ஷோல்ட்ரு ஒரே அளவு இல்லாமல் போயிடும். அப்படியே மெயின் கிளாத்தில் வந்து நம்ம தைச்சதை வந்து உள் பக்கமாக வச்சு இங்கே ஆல்ரெடி தையல் நம்ம போட்டிருப்போம் இல்லையா, அந்த தையல் மேலே கரெக்டாக வச்சுக்கோங்க, கரெக்டாக வந்துடும். உங்களுக்கு வந்து கிராஸ் பீஸில் போட்டு கிராஸ் பீஸ் துணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்து அதை வந்து கிராஸ் பீஸை ஜாயின் பண்ணி அது ஒரு பக்கத்து இழுத்துக்கிட்டு போய் இந்த மாதிரி ரொம்ப சிரமப்பட்டு தைக்காதீங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஸ்ட்ரைட்டாகவே இந்த மாதிரி நல்லா நீட்டாக ஃபினிஷிங்காக தைக்க முடியும். நம்ம அந்த ஒன் சைடு அந்த ஃபுட்டு இருக்கு இல்லையா, நாங்கள் நண்டுக்கால்னு சொல்லுவோம், அது வந்து கரெக்டானதை வந்து பார்த்து வாங்கணும். ஒரு சில மிஷின் ஃபிட் ஆகுது, ஒரு சில மிஷின் செட் ஆக மாட்டேங்கிறது. ஆல்ரெடி என்கிட்டயே வந்து ஒரு 6-7 பேருக்கு மேலே நான் வாங்கிட்டேன். எதுவுமே எனக்கு வந்து சரியான ஒரு கம்ஃபர்டபுளாக இல்லை. ஆனால் இந்த இது வந்து எனக்கு ரொம்பவே ரொம்பவே சூப்பராக கம்ஃபர்டபுளாக இருக்குது. அந்த கார்னரில் மட்டும் தையலில் பற்றாமல் ஒரு 4-5 இடத்துல வெட்டி விட்டுக்கிட்டு இது உள்ளுக்கு பிசிறு கொஞ்சம் இது சுருக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கான லைட்டாக நீ விட்டுட்டு இந்த தையல் போடுற இடத்துல மட்டும் கொஞ்சம் நல்லா பொடி தையலாக போட்டுக்கோங்க. நல்லா ஃபினிஷிங்காக நீட்டாக அழகாக இருக்கும். ப்ளவுஸ் வந்து ஒரு மைல்டாக தெரிகிறப்ப அழகாக நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, ஸ்ட்ரைட் பீஸ் தான். அந்த ரவுண்டு வந்து எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு, எங்கிட்டுமே எந்த சுருக்கமே இல்லை. ரொம்ப துணி கம்மியான ப்ளவுஸ் வரும். சிலது வந்து எதுக்கு தேவையில்லாமல் நம்ம அவ்வளோ துணி எடுத்து ஒரு சிலருக்கு பத்தாமையும் போகும். ஒரு சிலவங்க வந்து நீங்கள் அதிகமாக வெட்டி எடுத்துட்டீங்க போல இருக்குது, எனக்கு வந்து ஃப்ளீட் வைக்க பத்தலைன்னுவாங்க. நம்ம எடுக்கிற இத்தினூண்டில் வந்து இவ்வளோ சொல்லுவாங்க. அதனால தான் நான் வந்து ஸ்ட்ரைட்டில் தைச்சி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு கரெக்டாக வந்துச்சு. அதனால் நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது இந்த ரெண்டு கால் இந்த சைடு இருக்கனால நல்லா கிரிப்னஸ் கிடைக்கிது. அதனால் நமக்கு வளைக்கிற இடத்துல இந்த இடத்துல வந்து நழுவி வராமல் நல்லா கிரிப்பாக இருக்குது. அதுவே வந்து நமக்கு வந்து தைக்கிறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்குது. நமக்கு இந்த தையல் வந்து இந்த கேப்புக்குள்ளே போடுறதுக்கு அவ்வளோ நீட்டாக போகுது. உங்களுக்கு கிளியராக தெரியுதான்னு தெரில, என் ஃபோன் கேமராவுக்கு அவ்வளோ தான் கிளாரிட்டி. ஏன்னா இந்த மேலே கூட துணி மெட்டீரியலில் கூட தையல் விழுகலை. அந்த கேப் இருக்கு இல்லையா, அந்த கேப்பில் வந்து தையல் க்ளீனாக விழுகுது. ஓகே, பேக்கு முடிஞ்சு அது அடுத்து பேக் தைச்சிருவோம். பேக் இந்த மாதிரி நீங்கள் ரவுண்ட் ஷேப் என்னவோ அதை வரைஞ்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி க்ளீனாக ரவுண்டு வர மாதிரி செட் பண்ணி வச்சுட்டு அப்படியே வெறும் லைன் துணியில் மேலே கரெக்டாக நம்ம மார்க் பண்ணியிருக்க லைன் மேலே கரெக்டாக இதை அப்படியே வச்சுக்கோங்க.
கரெக்டாக அந்த லைன் இவ்வளோ தூரத்துக்கு வருதுன்னா இந்த நேரம் வரைக்கும் கீழே லைட்டாக ஒரு புள்ளி இழுத்துட்டு, இதையும் ரொம்ப இழுக்காமல் லைட்டாக இதே ஒரு நூல் அளவு இழுத்து, அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த லேஸ்ட்டாக இந்த இடத்துல பெண்டாக தைக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஒரு தடவை தைக்கிறப்பே உங்களுக்கு அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஓரளவுக்கு தைக்க தெரிஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இது வந்து உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக வந்துடும். பழகிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஆனால் அந்த இதை விட இது ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். கரெக்டாக நம்ம வரைஞ்ச மார்க்லேயே கரெக்டாக அப்படியே மேலேயே வச்சிட்டிங்கன்னா அந்த ரவுண்டு வந்து கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி ரவுண்டு க்ளீனாக வந்துடும். இப்போ அதை வந்து நம்ம எப்பயும் போல் மெட்டீரியல் துணியில் மேலே போட்டு நம்ம நார்மலாக லைனிங் பீஸ் தைப்போம் இல்லையா, அடித்து பட்டுற மாதிரி, அது மாதிரி அது மேலே இப்படி திருப்பி போட்டுக்காங்க. நாலு சைடும் எப்பயுமே துணி எல்லா பக்கத்துமே துணி இருக்கான்றதை செக் பண்ணிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணும். உங்களுக்கு நகலாமல் இருக்கணும்னா பின்னு குத்திக்கணும்னா பின்னு குத்திக்கோங்க. இல்லை நான் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக தச்சிருவேன்னா கொஞ்சம் கரெக்டாக க்ரிப்பாக பிடிச்சிக்கோங்க. ஒரு கால் இன்ச்சு ஒரு புள்ளி அளவுக்கு கேப் விட்டு அந்த ரவுண்டு அப்படியே வெட்டி எடுத்துக்கலாம். எப்பயும் போல் அந்த ஒரு நாலஞ்சு இடத்துல வந்து தையலை படாமல் கட் பண்ணி விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி நீ விடாமல் நம்ம தைச்சிட்டோம்னா என்ன ஆகும்னா, பைப்பிங்கோட எக்ஸ்ட்ரா வந்து அந்த லைனிங் துணி வெளியில் வந்து தெரிகிற மாதிரி சில நேரம் வந்துடும் நம்ம தைக்கிறதில் கவனிக்காமல் விட்றப்ப. அதனால் இப்படி ஒரு தடவை நல்லா நீ விட்டுட்டிங்கன்னா அது உள்ளே படிமானமாக போயிடும். நம்ம வெளி பக்கத்து தைக்கிறப்ப ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்துருவோம், அதனால் அது எக்ஸ்ட்ரா போக வாய்ப்பு இல்லை. இப்போ எனக்கு வந்து இப்படி தைக்கிறது கம்ஃபர்டபுளாக இருக்கும். இல்லை ஒருவேளை உங்களுக்கு இந்த சைடு, அதாவது இந்த சைடு தைக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி கூட நீங்கள் மாற்றிக்கலாம். நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணல, இருந்தாலும் உங்களுக்காண்டி இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்க்குறேன். அந்த மூலையில் நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணவே இல்லை. அது என்னமோ ஒரு சிலருக்கு இப்படி தைச்சிட்டு அப்படி தைக்க என்னமோ கை கூசுது. சரி வாங்க அதையும் பார்த்துருவோம். ஓகே, இதில் ஒரு விஷயம், நீங்கள் வந்து கரெக்டாக இந்த பல்லு மேலே கரெக்டாக உட்காரணும். அது இன்னும் கொஞ்சம் தள்ளி போகும், நம்ம அதை போடாமல் அந்த இடத்துல நம்ம நிப்பாட்டிக்கணும். நான் உங்களுக்காண்டி தச்சு பார்க்குறேன், இல்லைன்னா நான் அந்த பக்கத்து மாற்றிக்கிறேன். எங்கே தான் நிற்கிறேன், கரெக்டாக தான் போகுது. நல்லா தாங்க இருக்குது. அதோட இது ரொம்ப ஈஸியாக இருக்க மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் அதெல்லாம் வந்து அந்த கேப்பில் தைச்சேன், இது வந்து கரெக்டாக மெட்டீரியல் மேலே தையல் வந்த மாதிரி இருக்குது. ஓகே, அடுத்த தடவை நம்ம 2-3 தடவை தைச்சிட்டோம்னா நம்ம கொஞ்சம் லெவல் வந்துடும். ஓகேங்க, இவ்வளோ தான் இந்த த்ரெட் பைப்பிங் தைக்கிறது. ரொம்பவே ஈஸி. எப்பயும் போல் நம்ம மற்ற எல்லா வேலையும் எப்பயும் போல் தான் நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு சென்டரில் வச்சு நம்ம எப்பயும் போல் ப்ளவுஸை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுக்கலாம். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோவில் வர்ற ஏதாச்சும் நிறைய குறைகள் இருந்துச்சுன்னா தாராளமாக எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஏதாச்சும் மாற்றணும், ஏதாச்சும் இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி நான் ஏதாச்சும் வீடியோ பண்ணணும்னா எப்படின்றத எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக திருத்திக்கிறேன். ஓகே, thanks for வாட்சிங். இதே போல் எனக்கு எப்பயும் ஆதரவு கொடுங்க. இந்த மாதிரி நீங்களும் தைச்சு பாருங்கள். Thank you friends.